விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். நூற்றி பன்னிரெண்டாம் திருநாமம் புண்டரீகாக்ஷாய நமஹ. திருவரங்கம் அரங்கநாதர் திருக்கோவில், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவில், கும்பகோணம் ஸ்ரீ சாரங்கபாணி திருக்கோவில், திருவெள்ளரை ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் திருக்கோவில் உள்ளிட்ட முக்கியமான பெருமாள் கோவில்களில் பஞ்சராத்திர ஆகமம் எனப்படும் பூஜை முறை பின்பற்றப்படுகிறது. பாஞ்சராத்திர ஆகமத்தை ஐந்து பிரிவுகளாக ஐவருக்கு திருமால் உபதேசித்தார். முதல் பகுதியை ஆதிசேஷனுக்கும், இரண்டாம் பகுதியை கருடாழ்வாருக்கும், மூன்றாம் பகுதியை திருமாலின் படை தளபதியான விஸ்வக்சேனருக்கும், நான்காம் பகுதியை பிரம்மதேவருக்கும், ஐந்தாம் பகுதியை பரமசிவனுக்கும் உபதேசித்தார் என்ற வரலாறு அந்த ஆகமத்திலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. பரமசிவனுக்கு திருமால் உபதேசிக்கையில், நான் காவிரிக்கரையில் அரங்கனாக திருவரங்கத்தில் துயில் கொண்டிருக்கிறேன். அரங்கனின் திருமேனி அரங்கங்களாகவே மற்ற கஷேத்திர பெருமாள்கள் உள்ளார்கள். பத்ரிநாத்தில் உள்ள பத்ரிநாராயணன் அரங்கனின் தலை. புஷ்கரத்தில் ஏரி வடிவில் உள்ள பெருமாள் அரங்கனின் நாக்கு. குருஷேத்திரத்தில் உள்ள பெருமாள் அவரது வாய். அயோத்தியில் உள்ள ராமர் அவரது கழுத்து. திருமலையப்பன் அவரது மார்பு. பூரி ஜெகநாதர் அவரது வயிறு. ஆந்திர மாநிலம் ஸ்ரீ கூர்மத்தில் உள்ள கூர்மமூர்த்தி அவரது முதுகு. ஸ்ரீமுஷ்ணம் வராகர் அவரது குரல். கும்பகோணம் சாரங்கபாணி பெருமாள் அவரது அழகு. மதுரை கள்ளழகர் அவரது கைகள். திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் அவரது நடை. மன்னார்குடி ராஜகோபால சுவாமி அவரது திருக்கண்கள் என்று விளக்கினார். அந்த விளக்கங்களை கேட்ட பரமசிவன் தான் ஒரு சிறப்பான ஆயுதத்தை பெற விரும்புவதாகவும் அதற்கு தான் எத்தகைய வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் திருமாலிடம் வினவினார். அதற்கு திருமால் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் உள்ள ஆயிரம் திருநாமங்களையும் சொல்லி ஆயிரம் செண்பக பூக்களால் மன்னார்குடியில் ராஜகோபாலனாக விளங்கும் எனக்கு அர்ச்சனை செய், நான் உனக்கு சிறப்பான ஓர் ஆயுதத்தை தருகிறேன் என்று கூறினார். செண்பக மலர்கள் நிறைந்த செண்பகாரண்ய கஷேத்திரமான மன்னார்குடியை அடைந்த பரமசிவன் விஸ்வாய நமக, விஷ்ணவே நமக என்று ஆயிரம் திருநாமங்களை சொல்லி செண்பக பூக்களால் ராஜகோபாலனுக்கு அர்ச்சனை செய்தார். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது திருநாமமான அக்ஷோபியாய நமக என்று சொல்லி செண்பக மலரை ராஜகோபாலனின் திருவடியில் சேர்த்தார். அத்துடன் செண்பக மலர்கள் தீர்ந்துவிட்டன.
சர்வ பிரகரணாயுதாய நமஹ என்று ஆயிரத்தாவது நா திருநாமத்தை சொல்லி அர்ச்சிக்க மலர் இல்லை. என்ன செய்வது என யோசித்த சிவபெருமான் செண்பக மலர் போல இருக்கும் தன் மூக்கையே கிள்ளி திருமாலின் திருவடிகளில் சமர்ப்பிக்க போனார். ஆனால் ராஜகோபாலன் அவரை தடுத்தார். உன் பக்திக்கு பரிசாக இந்த சூலத்தை தருகிறேன் என்று சூலாயுதத்தை சிவனுக்கு அளித்தார். அப்போது சிவபெருமான், ராஜகோபாலா, எனக்கு ஒரு ஐயம். பூமியில் உனக்கு அர்ச்சனை செய்ய முயன்றால் பல இடையூறுகள் வருகின்றன. உன் கோயிலுக்கு வர எண்ணினால் அதற்கு கூட பல தடைகள் ஏற்படுகின்றன. உன் புகழை பாட வேண்டும் என நினைத்தால் தொண்டை கட்டிக்கொள்கிறது. வைகுந்தத்தில் உள்ள ஜீவர்கள் மட்டும் இப்படிப்பட்ட இடையூறுகள் இன்றி தடைகளின்றி உன்னை அனுபவிக்கிறார்களே, அது எப்படி என்று கேட்டார். அதற்கு ராஜகோபாலன், ஒரு அறையில் எத்தனை அழகான பொருட்கள் இருந்தாலும் பார்ப்பவனுக்கு கண்கள் இருந்தால்தானே அவற்றை காண முடியும். ஒரு குருடனால் எதையும் பார்க்க முடியாததல்லவா? அதுபோல வைகுந்தத்தில் எனது திருமேனியையும் குணங்களையும் காண வேண்டும் என்றால் அதற்கு தெய்வீகமான கண்கள் வேண்டும். வைகுந்தத்தில் உள்ளவர்களுக்கு நானே அத்தகைய தெய்வீக பார்வையாக இருந்து அவர்கள் இடையறாது என் அழகையும் குணங்களையும் அனுபவிக்கும்படி அருளுகிறேன். இவ்வுலகில் ஏற்படுவது போன்ற தடைகள் அவர்களுக்கு ஏற்படுவதில்லை என்றார். வைகுந்த லோகத்துக்கு புண்டரீகம் என்று பெயர். அக்ஷி என்றால் கண் என்று பொருள். வைகுந்த புண்டரீக லோகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் கண்ணாக அக்ஷியாக திருமால் திகழ்ந்து அங்குள்ள போகியங்களை கண்டு அனுபவிக்க செய்வதால் புண்டரிகாக்ஷக என்று அழைக்கப்படுகிறார். அதுவே சஹஸ்ரநாமத்தின் நூற்றி பன்னிரெண்டாவது திருநாமம். வேதம் தமிழ் செய்த நம்மாழ்வார் கண்ணாவான் என்றும் மண்ணோர் விண்ணோர்க்கும் என்று பாடியுள்ளார். கண் சம்பந்தப்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் புண்டரீகாட்சாய நமக என்று தினமும் சொல்லி வந்தால் திருமால் அவர்களது கண்கள் விரைவில் குணமடையும்படி அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.